Discouraged. And I said, Lord, it's, I myself am like that. You got to do something for me. God met with me, he filled me with the Holy Spirit, and showed me that what was missing was people were not being made disciples.

பாஸ்டர்மார்கள் தாங்களே பணத்தை நேசிக்கிற அப்படினாலே பணத்தை நீங்கள் எப்படி சம்பாதிக்க முடியும் நேசிக்க முடியும் என்று போதிக்கிறார்கள் they are teaching people how not to do what jesus taught இயேசு எதை கட்டளையிட்டாரோ அதை எப்படி செய்ய கூடாது என்று போதிக்கிறார்கள் and that's why they get angry when the truth is preached ஆகவே தான் சத்தியம் பிரசங்கிக்கப்படும் பொழுது அவங்களுக்கு கோபம் வருகிறது and that's why the devil shuts the mouths of so many preachers they say, don't preach that because your numbers will become less உங்களுடைய கூட்டத்துக்கு வருகிறவர்கள் எண்ணிக்கை குறைந்து விடும் என்று சொல்லி சாத்தான் அநேக பிரசங்களுடைய வாய் அடைத்து விட்டான் இவளை பிரசிக்காதபடிக்கு You know, there was one person who was never afraid of his numbers becoming less. That was Jesus Christ. When people went away, he said, Let them go. I'm not going to call them back. And he asks his 12, You also want to go? You go. I am not going to lower the standard of discipleship to get more people. This is the trouble in so many churches. God's standards have been lowered. You don't have to make disciples anymore. You don't have to teach everybody to do every single thing Jesus commanded. Matthew 28, verse 20 is thrown out of their Bibles. I said, then you must be honest and take a pen and scratch out that verse and say, this doesn't apply now. And what is the result? The result is we have so many.

That all Christians believe this? You who are sitting here, tell me if you believe it. I, I remember the day that came in my life when I believed it. And it changed my life. What did the Lord say? If you think you are a Christian,

cannot control control themselves and drive over some poor people sleeping on the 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 pavement kill them it happens all the time in India the fellow does not not know how to to car he should not be allowed காரை காரை ஓட்டுகிறாள் அடக்க முடியவில்லை அங்கே வழி சாலை தூங்கிக் ஏழை மக்கள் மீது ஓட்டி கொன்று அவன்

இந்த காரை கட்டுப்படுத்த முடியாமல் தறிக்கிட்டு ஓட்ட ஓடக்கூடிய மக்களை போல யூ கேன் நாட் கண்ட்ரோல் ஒரு காரை உங்களுக்கு கட்டுப்படுத்த தெரியவில்லை என்று சொன்னால் தயவு செய்து காரை ஓட்டவேண்டாம் யூ கேன் நாட் கண்ட்ரோல் யுவர் டங் அட் லீஸ்ட் டோன்ட் கால் யுவர்செல்ஃப் எ கிறிஸ்டியன் உன்னுடைய நாவை நீ அடக்க தெரியவில்லை என்று சொன்னால் குறைந்தபட்சம் உன்னை கிறிஸ்துவன் என்றாவது சொல்லிக் கொள்ளாமல் பிரிங் டிஸ்ஹானர் டு நேம் ஆஃப் ஜீசஸ் கிறிஸ்ட் இயேசு கிறிஸ்துவின் யுவர் அன்கண்ட்ரோல் டங் அடக்க முடியாத நாவை வைத்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு கனவினத்தை கொண்டு வர வேண்டாம்

கொண்டிருந்தால் தேவன நேசிக்கலாம் ஆனால் அவர் சந்தோஷமாக இல்லை சம் ஆஃப் யூ திங் காட் இஸ் வெரி ஹாப்பி வித் யூ உங்களிலே ஒரு சிலர் தேவனிடத்தில் சந்தோஷமா இருக்கிறார் என்று எண்ணி கொண்டு இருக்கிறார் but here it says if you cannot control your ஆனால் உங்களுடைய நாவை நீங்கள் கட்டுப்படுத்த முடியவில்லை என்று சொன்னால் உங்களுடைய கிறிஸ்தவத்துடைய மதிப்பு பூஜ்யம் you are like a child who is getting zero in mathematics every year ஒவ்வொரு வருஷமும் கணித பாடத்திலே பூஜ்ய மார்க் வாங்கி கொண்டிருக்க ஒரு பிள்ளை போல some of you have been christians for 15 years 20 years you are still getting zero உங்களிலே ஒரு சிலர் 15 ஆண்டுகளாக 20 ஆண்டுகளாக கிறிஸ்தவனாக இருந்தும் இன்றும் பூஜ்ய மார்க் வாங்கி கொண்டிருக்கிறீர்கள்

இருபது ஆண்டுகளாக கணக்கிலே பூஜ்ய மார்க் வாங்கினாலும் கூட இன்னும் அவனுக்கு ஆகாரத்தையும் ஆடையும் நீங்கள் கொடுத்து கொண்டேதான் தான் இருக்கிறீர்கள் say oh god has given me a job god has given me a house god has given ஆகவே தேவன் எனக்கு வேலையை கொடுத்து எனக்கு வீட்டை கொடுத்து எனக்கு அதை கொடுத்து இருக்கிறார் இதை கொடுத்து இருக்கிறார்னு சொல்ல சொல்ல வேண்டாம் அதுக்கு பொருள் ஒன்றுமில்லை jesus said god gives the sun and the rain even to the People who are are evil and unrighteous Material blessings are given by God to everybody That is why you You can can be an atheist or a godless person you can become rich in this world ஒரு நாத்திகனாக இருக்கலாம் ஒரு நபராக இருக்கலாம் ஆனாலும் பெரிய முடியும் நீங்கள் நாத்திகனாக தேவனற்றவனாக இருந்தும் நல்ல இருக்க wealth Same God gives to everybody. <clears throat> it's not only for Christians. Look, Look around and see how many people in the world are healthy and wealthy who are godless. So don't preach this false gospel saying Jesus gives health and wealth.

வாட் இப் சம்படி கால்ஸ் யூ அ ப்ரின்ஸ் அப் டே உங்களை யாராவது பார்த்து பிசாசின் அதிபதி என்ற அழைத்தாள் எப்படி என்ன செய்வீர்கள் டியூ சீ யுர் செல்ஃப் அன் ஆர்டினரி மே முன்னே நான் சாதாரண மனிதன் என்று பார்க்கிறீங்களா ஐயம் சாலி டு சே மெனி கிறிஸ்டியன்ஸ் டோன்ட் திங்ஸ் தெம் செல்வது ஆர்ட்னரி மே அநேக கிறிஸ்தவர்கள் தங்களை சாதாரண மனிதன் என்பதை இன்னும்மாய் பார்க்கவில்லை என்று சொல்வதற்கு வருத்தப்படுகிறேன் தே லவ் பொசிஷன் ஸ்தானத்தை விரும்புகிறார் த லவ் ரெஸ்பெக்ட் மரியாதையை விரும்புகிறாள் லவ் டைத்தல் அவரோட பட்டத்தை விரும்புகிறார் தே லவ் பி நோன் எஸ்

நான் உங்கள் சகோதரனையே யோவான் என்று சொல்லி வெளிப்படுத்தின விஷயம் மட்டாமதியார்த்தத்தில் வாசிக்கிறேன் உங்கள் காலேஜம் ரைட் டிரைவரன் ஜான் சர்ச் ரைட் டிரைவரன் ஜான் என்று அவர் தனையை அழைத்து கொள்ளவில்லை நான் உடைய சகோதரன் நான் சாதாரண மனிதன் பட் ஐ கேன் நாவை கட்டுப்படுத்த முடியும் மெய்யான கிறிஸ்துவத்தினுடைய அடையாளம் என்ன தெரியுமா ஸ் நா ஒரு சிலுவை போட்டுக்கொள்வதால் இஸ் நாட் வெள்ளை ஜிப்பா போடுவதால் அல்ல இட்ஸ் கண்ட்ரோலிங் ஆர் டாங் நாவை அடக்குவது